Hey hi, mini vlog twenty seven with Rocky. So இன்றைக்கி சண்டே அதுமா காலையிலே எழுந்திரிச்சு கிளம்பியாச்சு. ஸோ எங்கேன்னு பார்த்தோன்னா நம்ம காலேஜுக்கு தான். ஸோ இன்றைக்கி குரூப் டூ எக்ஸாம் நம்ம காலேஜில் இருந்துச்சு. ஸோ நான் இன்விஜிலேட் பண்ண போயிருந்தேன். நல்லபடியாக போய் எக்ஸாம் முடிச்சுட்டு டியூட்டி முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்து ரெஃப்ரெஷ் ஆகிட்டு அடுத்த ஒரு காஸ்ட்யூம் மாற்றியாச்சு. ஸோ இப்போ நான் எங்கே போகிறேன் அப்படின்னா நம்மளோட ஜிம் மாஸ்டருக்கு வந்து ரீசெண்டாக கௌரவ டாக்டர் பட்டம் கிடச்சிச்சுன்னு ஒரு விளாக்ல சொல்லியிருந்தேன். ஸோ அவருக்கு இன்றைக்கி பாராட்டு விதமாக அகில இந்திய மக்கள் மனிதநேய கழகத்தின் சார்பில் அந்த அமைப்பிலேருந்து இன்றைக்கி அவருக்கு இங்கே பாராட்டு விழா வச்சாங்க. ஸோ அந்த ஜிம்லேயே ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு மாஸ்டர் இன்வைட் பண்ணியிருந்தார். போயிட்டு அவருக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிவிட்டு அதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் தான் நம்ம தான் பண்ணி கொடுத்தோம். ஸோ அந்த ஒரு பிள்ளை அந்த ஒரு ப்ரௌடான ஒரு மொமெண்ட்டில் வந்து நானும் மாஸ்டரை பற்றி பேசினேன் எனக்கு கிடைச்ச வாய்ப்பில். ஸோ சடனாக பார்த்தா எனக்கு ஒரு சர்ப்ரைஸ் அங்கே காத்திருந்தது. என்னென்னா மாஸ்டரோட சேர்த்து எனக்கும் வந்து அந்த மனித நேய சேவைக்கான ஒரு மோட்டிவேஷனாக அந்த ஒரு சீல்டு வந்து எனக்கு ப்ரெசென்ட் பண்ணாங்க, அந்த ஒரு மெடலு. ஸோ இதுக்கு நான் தகுதியா அப்படின்னு எனக்கு தெரியலை, பட் தகுதி இருக்குங்கிறத கருதி தான் அவங்க அதை எனக்கு கொடுத்தாங்க. ஸோ இதுக்காக ரெக்கமெண்ட் பண்ண மாஸ்டருக்கும் அந்த கழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுக்கும் நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோடய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஸோ ரொம்பவே ஒரு ப்ரௌடாக ஃபீல் ஆச்சு. ஸோ இனிமேல் நம்ம நிறையா மனிதநேய விஷயங்கள் அதிகமாக பண்ணி பப்ளிஷ் பண்ணணும். ஸோ வீட்டுக்கு வந்து அதுக்கப்புறம் நம்ம நவராத்திரியோட டே சிக்ஸ் கொண்டாட ரெடி ஆகிட்டோம். ஸோ அம்பாள் வந்து இன்றைக்கி ரொம்ப அம்சமாக இருந்தால். ஸோ நவராத்திரி விழாவும் இன்றைக்கி சூப்பராக நம்ம வீட்டில் கொண்டாடிட்டோம். ஸோ அதுக்கப்புறம் நம்ம கார் ரொம்பவே அழுக்காக இருந்துச்சு, அதை க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு இன்றைக்கி வாட்டர் வாஷ் விடும் டைம் இல்லை. ஸோ அதனால் நானே வீட்டில் வந்து ஹோஸ் எடுத்துகிட்டு வாட்டர் வாஷ் பண்ணி இன்றைக்கி டேயை முடிச்சுட்டு நாளைக்கு விழாவில் சந்திப்போம். டாட்டா.